ரிஷப ராசி கட்டத்தில் சந்திரன் உச்சம் பெற்று சுக்கிரன் ராசிக்கு 12ஆம் இடத்தில் புதன்கிழமை அன்று அட்சய திருதியை நாள் வருவது மிகவும் உன்னதமான நாளாக கருதப்படுகிறது. அன்றைய தினம் தங்கம் வெள்ளி வாங்க மிக உன்னதமான சிறப்பான பலன்களை செய்யும். அது மட்டுமல்ல, பிறருக்கும் உதவி செய்வதனால் மிக உயர்ந்த நிலைகளை நாம் பெறுவோம். ஆம், அறம் சார்ந்து இருக்க வேண்டும், அறிவு சார்ந்து இருக்க வேண்டும். அதே போல அமைதியும் சமத்துவமும் சார்ந்த அந்நாளாகவும் கொண்டாடப்பட வேண்டும் akshaya tritiya. akshaya tritiya அன்று மகாலட்சுமி மற்றும் குபேரரை வழிபட சிறப்பாக இருக்கும். கிண்ணத்தில் தங்கம் வெள்ளி பொருட்கள் மற்றும் விரலி மஞ்சள், பச்சரிசி, உப்பு, பார்லி அரிசி, பருப்பு தானிய வகைகள், அதனுடன் 7 அல்லது 5 சோழிகளை வைத்து வழிபட சிறப்பாக இருக்கும். அட்சய திருதியை நாளில் 12 ராசிக்காரர்கள் என்ன என்ன தானம் செய்ய வேண்டும்? மேஷ ராசிக்காரர்கள் பார்லி மற்றும் தானியங்களை வாங்கி தானம் செய்யலாம். தங்கம் வெள்ளி வாங்குவது மிகவும் சிறப்பு. ரிஷப ராசி நேயர்கள் பழங்களை தானம் செய்யலாம். தங்கம் வெள்ளி வாங்குவது மங்களகரமாக கருதப்படுகிறது. மிதுன ராசி நேயர்கள் 11 அல்லது 21 பிராமணர்களுக்கு வெள்ளரிக்காய் மற்றும் நெல்லிக்காயை கொடுத்து வர தானம் செய்ய மிகவும் சிறப்பு. அவர்கள் வெள்ளி பொருட்களை மட்டுமே வாங்க வேண்டும். கடக ராசிக்காரர்கள் புதிய ஆடைகள், பழங்கள் தானமாக பிறருக்கு கொடுக்க வேண்டும். இவர்கள் தங்கம் வெள்ளி வாங்குவது மிக உன்னதமாக கருதப்படும். இவர்கள் எல்லோருக்கும் நீர்மோர் கொடுக்க சிறப்பாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் பிராமணர்களுக்கு அல்லது ஏழைகளுக்கு சுப காரியங்களை கூறிய பொருட்களை வாங்கி கொடுப்பது சிறப்பாக இருக்கும். அன்றைய தினம் தங்கம் வாங்குவது மிகவும் உன்னதமாக கருதப்படுகிறது. கன்னி ராசிக்காரர்கள் கோயிலில் வளர்க்கப்படும் யானை மற்றும் குதிரை, ஒட்டகங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை வாங்கி கொடுக்க உன்னதமாக இருக்கும். பிறருக்கு விசிறி அல்லது தண்ணீர் தானம் செய்வது சிறப்பு. இவர்கள் தங்கம் மட்டும் வாங்குவது மிகவும் நன்மை பயக்கும். துலா ராசிக்காரர்கள் கோதுமை மாவு, பால், தயிர் போன்ற வெள்ளை நிற பொருட்களை தானம் செய்வது சிறப்பாக இருக்கும். மற்றும் வெள்ளரிக்காய், நெல்லிக்காய் வாங்கி கொடுப்பதற்கு சிறப்பாக இருக்கும். இவர்கள் ஐம்பொன்களை வாங்கி வீட்டில் வைக்கலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் 5 அல்லது 9 பிராமணர்களுக்கு செப்பு பாத்திரங்களை தானம் செய்வது சிறப்பு. தங்கம் வாங்காவிட்டாலும் பரவாயில்லை, அன்று ஒரு தினம் ஷாப்பிங் செய்யுங்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழைகளுக்கு பழங்களை தானம் செய்யுங்கள். தங்கம் வெள்ளி வாங்க மிக உன்னதமான நாளாகும். பிராமணர்களுக்கு இனிப்புகள் நன்கொடைகளாக கொடுப்பதும், சாலையில் உள்ள குழந்தைகளுக்கு கல்விக்காகவோ அல்லது அவர்களுடைய உணவு தேவைகளை பூர்த்தி செய்வது மங்களகரமாக கருதப்படுகிறது. கும்பராசிக்காரர்கள் கடலை மற்றும் சந்தான பொருட்களை தானம் செய்வது சிறப்பான பலன்களை தருவார்கள். தங்கம் வாங்குவது சிறப்பு. மீன ராசிக்காரர்கள் மஞ்சள் நிறமுள்ள பொருட்களை தானம் செய்வது அல்லது இனிப்புகளை வாங்கி கொடுப்பது, வாகனத்திற்கு தேவையான பொருட்களை அன்று வாங்குவதும் மிக உன்னத பலன்களே ஆகும். தங்கம் வாங்குவது மங்களகரமாக கருதப்படுகிறது. அட்சய திருதியை நாளில் தங்கம் வெள்ளி பிற பொருட்களை தங்கக்கடையில் இருந்து பெறும் பொழுது வாழைப்பூ மடலில் வெற்றிலை பாக்கு வைத்து நகை செய்யக்கூடிய ஆசாரி கைகளில் இருந்து பெற்றுக்கொண்டோம் என்றால் அட்சய திருதி முழுமையாக நாம் பெற்ற புண்ணியத்தை அடைகிறோம். அன்றைய தினம் கிரெடிட் கார்டு மூலம் எந்த பொருட்களையும் வாங்காதீர்கள். முழுமையான பணம் கொடுத்து பெற்றுக்கொள்ளுங்கள். பசுனை தீபமிட்டு வழிபட சிறப்பு. அட்சய திருதியை அனைவருக்கும் நன்மை பயக்கட்டும். நாடு முழுவதும் நன்மை செழிக்கட்டும். சுபமங்கலம்.